வணக்கம். தேவர்களின் தட்சிணாயன காலத்திலிருந்து உத்தராயண காலத்தை நோக்கி பயணிக்கக்கூடிய காலம்தான் மார்கழி மாதங்கிறது. தேவர்களுடைய இரவு பொழுது அப்படிங்கிறது முடிஞ்சு பகல் பொழுது ஆரம்பிக்கக்கூடிய ஒரு பிரம்ம முகூர்த்த நேரமாக இருக்கக்கூடியது தான் மார்கழி மாதம். இந்த நேரத்தில் வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய வலது சரத்திலிருந்து இடது சரம் நோக்கி நம்மளுடைய மூச்சு காற்றும் இடம்பெயர்ந்து போகும். அதன் மூலமாக இந்த மார்கழி மாதத்தில் நீங்கள் வழிபாடு செஞ்சு உங்களை எவ்வளோக்கு எவ்வளோ அந்த பிரம்ம முகூர்த்த நேரத்தில் நீங்கள் பயன்படுத்துகிறீங்களோ அது போக உங்களுடைய வழிபாட்டு முறைகளையும் நீங்கள் செய்யக்கூடிய இறை தன்மையினாலையுமே உங்களுடைய பாவம் வந்து போகிறதுக்கு ஒரு காலமாக இருக்கும். ஏன்னா எல்லா தேவர்களும் எல்லா இறைசக்தியும் சேர்ந்து இயங்கக்கூடிய மார்கழி மாதத்தில் நாம் இறைவனை வணங்கும்போது நாம் இதுவரைக்கும் செய்த பாவங்களை போக்குவதற்கு ஒரு வாய்ப்பு வந்து கிடைக்கும். அதனால் மறக்காமல் இந்த காலத்தை வந்து எல்லா மனிதர்களும் உபயோகப்படுத்திக்கணும். சரிங்களா? இறை வணங்குறவங்க வணங்காதவங்க எல்லாருமே உபயோகப்படுத்தக்கூடிய காலம் இது. அதனால் காலையில் நேரத்தில் எழுந்திரிச்சு குளிர்ந்த நீரில் குளிச்சுட்டு, குளிர்ந்த நீரில் குளிக்க முடியாதவங்க சுடுதண்ணி வச்சு குளிச்சுக்கலாம். குளிச்சுட்டு வெளியே வந்து கோலம் போட்டு வீட்டில் வந்து தீபம் வந்து ஏற்றணும். அப்படி கோலம் போடும்போது அரிசி மாவில் கோலம் போடுவது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பான விஷயம். ஏன்னா அந்த அரிசி மாவில் நீங்கள் கோலம் போடுறதுனால உங்களுக்கு பல உயிர்கள் என்ன பண்ணும்னா அந்த உணவை உண்டு வாழ்வதற்கான வாய்ப்பு வந்து கிடைக்கும். அந்த எறும்பு சம்மந்தப்பட்ட உயிர்களே அது. அதனால் நமக்கு பல பேருக்கு அன்னதானமிட்ட ஒரு அம்சம் வந்து கிடைக்கும். அப்படி நீங்கள் கோலத்தை வந்து போட்டுட்டு நீங்கள் உள்ள விளக்கேற்றி வைக்கும்போது எல்லா பக்கமும் தெய்வங்கள் வந்து போகிறப்போ இந்த கோலத்தை பார்த்து மகிழ்ச்சி அடைஞ்சு நம்ம வீட்டுக்குள்ளே வரதா ஒரு ஐதீகம் வந்திருக்கு. அதனால் யாரெல்லாம் தேவையோ அவங்க எல்லாருமே வந்து இதை பயன்படுத்துங்க. சரிங்களா? இது முழுக்க முழுக்க பாவை வழிபாடுன்னு சொல்லுவாங்க. அதாவது பெண்கள் வந்து இந்த வழிபாட்டை செய்து இறைவனுடைய அருளை பெற்றதாக ஒரு விஷயம். ஆண்டாள் அம்மையார் வந்து பார்த்திங்கன்னா இந்த பாவை நோன்பை இருந்து அவங்க என்ன பண்ணாங்க, நம்ம பெருமாளை திருமணம் செய்து கொண்டதாக அடைந்ததாக ஒரு கதையும் இருக்குது. அப்போது திருமணமாகாத பெண்கள் எல்லாம் இந்த மார்கழி மாதத்தில் பாவை நோன்பு அப்படின்னு சொல்லி இருந்தாங்க அப்படின்னா அவங்க ஒரு உயர்ந்த ஸ்தானத்தை அடைவதற்கான வாய்ப்பு இருக்கும். அப்போது ஒவ்வொரு நாளும் இந்த மார்கழி மாதம் முப்பது நாட்களுமே பெருமாளை மட்டும் நினைத்து கொண்டிருந்தாலும் போதும். இதே மாணிக்க வாசகர் இந்த பாவை நோன்பை திருவண்ணாமலைக்கு போகும்போது பார்த்து அவர் சிவனை நினைத்து பாடல் வந்து பாடினார். அப்படி பாடும்போது ஆண்டாள் அம்மையார் முப்பது நாட்களும் முப்பது பாடல் பாடினாங்க. மாணிக்கவாசகர் வந்து பார்த்திங்கன்னா சிவனை நினைத்து இருபது பாடல் ஃபஸ்ட்டு பாடிட்டு அதுக்கப்புறம் பத்து பாடல் வந்து திரு பள்ளி எழுச்சின்னு சொல்லி பாடினார். இப்படி சிறந்த ஒரு அற்புதமான விஷயங்கள்லாம் உள்ளடக்கியது தான் இந்த மார்கழி மாதங்கிறது. அதனால் எல்லோரும் பயன்படுத்திக்கிங்க. நீங்கள் நாளை காலையிலிருந்து மறக்காமல் இதனை செயல்படுத்தியது வழிபாடு செயல்படுத்துவதற்கான வேலையை செய்யுங்க. உங்கள் பாவங்கள் நீங்குவதற்கான வாய்ப்புங்கிறது கண்டிப்பாக கிடைக்கும். நன்றி, வணக்கம். குருவே நம, தந்தையே நம. சேனல் Subscribe பண்ணிங்க, லைக் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், நண்பர்கிட்ட பகிர்ந்துக்குங்க. மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம் நாளை.